வாடிக்கையாளர்களே, சேலத்திலிருந்து ஓமலூர் வழியாக மேச்சேரி செல்லும் வழியில் காமனேரி பஸ் ஸ்டாப், காமனேரி பஸ் ஸ்டாப்பிலிருந்து 3வது கிலோமீட்டரில் அரங்கனூர் என்னும் ஊரில் புதிய வீட்டுமனை பிரிவுகள் வாஸ்து பிரகாரம் அமைய பெற்றுள்ளது. இது என்னென்னா street light, DTCP approval, RERA approval, தார் ரோடு, ட்ரைனேஜு, பார்க்கு, சகல வசதிகளுடன் வாஸ்து பிரகாரம் அமைய பெற்றிருக்கின்றது இந்த வீட்டுமனை பிரிவுகள். இது வீடு கட்டி குடியேறுவதற்கும் ஏற்ற இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம். இதில் என்ன ஒரு சிறப்புன்னா, இதில் 16 லட்சத்தில் வீடு கட்டி கொடுக்குறாங்க, 26 லட்சத்தில் வீடு கட்டி கொடுக்குறாங்க. இன்றைக்கி நிறையா கஸ்டமர் வந்திருக்காங்க. சைட்டில் பாருங்கள், நிறையா கஸ்டமர் வந்திருக்காங்க. புக்கிங் ஆகிட்டே இருக்குது. இந்த வீட்டுமனை சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.